அருமை.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
Raid for Kalakad Schl Boys, jersey number six. ஆட்டம் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. மண்ணின் மைந்தர்கள் மற்றும் கோசல்ராம் நகர் அணி வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
அடுத்த போட்டியானது தோப்பூர் விசஸ் கோசல்ராம் நகர். தோப்பூர் விசஸ் கோசல்ராம் நகர் தங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
Kalakad Schl Boys raid for jersey number five.
மண்ணின் மைந்தர்கள் மற்றும் கோசல்ராம் நகர் அடுத்த ஆட்டத்திற்கு பிறகு சிதம்பரபுரம் களக்காடு மற்றும் விசஸ் புதுவை ஃப்ரெண்ட்ஸ் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான ரன்னிங்,
மண்ணின் மைந்தர் ஆட்டத்திற்கு அடுத்த ஆட்டமாக
அருமையான defence.
Chidambarapuram Kalakkad மற்றும் புதுவை friends தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Raid down, one point Thalaikulam.
Third raid, third raid.
Captain third raid. வெற்றி புள்ளியினை பெற்றாக வேண்டும் அல்லது கொடுத்தாக வேண்டும். அருமையான turn. One point for Thalaikulam. Kalakad Schl Boys சார்பாக raid for jersey number six. நேர்த்தியான ஆட்டம், ஆ அருமையான ஆட்டம், அருமையான defence. Raid down, one point for Thalaikulam. அடுத்த போட்டியாக ஆட இருக்கக்கூடிய கல மண்ணின் மைந்தர்கள் மற்றும் கோசல் ராம் நகர் அணி வீரர்கள் உடனடியாக ஆடுகளத்திற்குள் வரவும்.
தோப்பூர் விசஸ் கோசல்ராம் நகர் ஆட்டத்திற்கு அடுத்த ஆட்டமாக சிதம்பரபுரம் களக்காடு புதுவை ஃப்ரெண்ட்ஸ் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
படக்கூடிய அணியினர் உடனடியாக தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கான ஆட்டம் ஒரு ஆட்டத்திற்கு முன்பதாகவே வழங்கப்பட்டு விடுகிறது.
நமக்கு போட்டியை சிறப்பாக நடத்தி கொடுத்து கொண்டிருக்கும் மாநில அளவில் பல போட்டியை நடத்தி கொடுத்த நடுவர் அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமக்கு பாதுகாப்பும் அனுமதியும் வழங்கிய களக்காடு காவல்துறை அதிகாரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அருமையான டிஃபென்ஸ்.
அடுத்த போட்டியை நீங்கள் தூங்கி வைத்தால் நன்றாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Raid off. Raid for Thalaikulam அணியினர். ஜெர்சி நம்பர் பதினேழு வெற்றி புள்ளிகளை எடுப்பாரா? அருமை, பிடித்துப்பார். வெற்றி என்பது இறுதி நிமிடத்தில் கூட மாறிவிடலாம். ஒன் மேன் களக்காடு ஸ்கூல் பாய்ஸிற்காக ஜெர்சி நம்பர் செவன் ஒரு நாலு பாயிண்ட் எடுத்து போகணும். அப்படின்னா தான் டீமை காப்பாற்ற முடியுமாக்கா? தங்களது முழு திறனை வெளிப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றியானது கிட்டும். அருமையான defence.
One plus three point.
Raid off. One plus two three points.
அடுத்த போட்டி தோப்பூர் விசஸ் கோசல்ராம் நகர். தோப்பூர்.
Kalakkad அணி வீரர்கள் இரண்டு வெற்றி புள்ளியும் எதிர்த்தாடிய தாளைக்குளம் அணி வீரர்கள் பத்து வெற்றி புள்ளி பெற்றுள்ளனர். கிழக்கு பக்கமாக இருக்கும் ஆண்கள் மேற்கு பக்கமாக
கிழக்கு பக்கம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி. கபடி கலா ரசிக பெருமக்கள், அன்பர்கள், நண்பர்கள், உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. கொஞ்சம் அங்க தள்ளி வந்துருங்கன்னா மேற்கு பக்கம் நிற்கலாம், ஸ்டேஜ் பக்கத்துல வந்துருங்க.
நமது அழைப்புக்கு செவி சாய்த்து வந்திருக்கும் களக்காடு காவல்துறை அதிகாரி அவர்கள் வருக வருக என மேடைக்கு அழைக்கிறோம்.
சைடு
தோப்பூர் மற்றும் கோசல் ராம் நகர் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். தோப்பூர் நீங்கள் விரைவாக ஆடுகளத்துக்குள் வர வேண்டும். தோப்பூர் பி மற்றும் கோசல் ராம் நகர்.
களக்காடு அணி வீரர்கள் இரண்டு வெற்றி புள்ளியும் அதை எதிர்த்தாடிய தாளைக்குளம் அணி வீரர்கள் பதினோரு வெற்றி புள்ளி பெற்றுள்ளனர்.
அடுத்த ஆட்டத்தினை துவங்கி வைப்பதற்காக களக்காடு காவல்துறை அதிகாரிகள் வந்துள்ளனர். அதனால் மண்ணின் மைந்தர்கள் மற்றும் கோசல்ராம் நகர் அணி வீரர்கள் உடனடியாக ஆடுகளத்திற்குள் வரவும். Raid for Kalakkad school boys.
நமது தோப்பூர் கபடி போட்டிக்கு சிறந்த பாதுகாப்பும் அனுமதியும் அளித்துக் கொண்டிருக்கும் களக்காடு மரியாதைக்குரிய உயர் திரு காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு ஏ தமிழ்ச்செல்வன் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஆட இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள் தோப்பூர் பி அணியினர் மற்றும் கோசல்ராம் நகர் அணி வீரர்கள் உடனடியாக ஆடுகளத்திற்குள் வரவும்.
அடுத்த போட்டியாக தோப்பூர் விசஸ் கோசல்ராம் நகர் உடனடியாக ஆடுகளத்துக்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக சிதம்பரபுரம் களக்காடு விசஸ் புதுவை பிரெண்ட்ஸ். தங்களை நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
அம்பையர் தீர்ப்பே இறுதியானது, நீங்க ஆர்கியூ பண்ண வேண்டாம்.
கடைசி நான்கு நிமிடம் மட்டுமே.
தோப்பூர் பி மற்றும் Kosalram நகர் அணியினர் உடனடியாக ஆடுகளத்திற்குள் வரவும்.
Each one point.
கிழக்கு பக்கம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி, தயவு செய்து அங்க இருக்கக்கூடிய ஆண்கள், அன்பர்கள், நண்பர்கள் மேற்கு பக்கமாக வந்துவிடவும்.
ஏ லிங்கராஜனா, ஏ லிங்கராஜ், நீ அங்கதான் நிக்க சொல்ல வேண்டியதுதானே?
ஆனா கொஞ்சம் மேடை பக்கம் வந்துருங்கண்ணா. அருமையான ஆட்டம், வெற்றி புள்ளிகளை பெறுவாரா? Raid for Kalakkad school boys, jersey number five.
Third raid for Kalakkad.
Third raid வெற்றி தேர்ட் ரைட் இல்லையாப்பா? அம்பையரோட காலை பாத்துக்க அருண்.
Three minutes.
அம்பையர் என்ன சொல்றாங்களோ அதான் ஃபைனல். தோப்பூர் பி மற்றும் கோசல்ராம் நகர் அணியினர் உடனடியாக ஆடுகளத்திற்குள் வரவும். ஆட்டம் நிறைவு கட்டத்தை எட்டிவிட்டது. தோப்பூர் பி மற்றும் கோசல் ராம் நகர் அணியினர்.
Kalakkad அணி வீரர்கள் நான்கு வெற்றி புள்ளியும் அதை எதிர்த்தாடிய தாளைக்குளம் அணி வீரர்கள் பதிமூன்று வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளன.
ஆட்டத்தின் இறுதி நிமிடத்தில் கூட வெற்றியானது மாறும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள் Kalakkad school boys. Raid for Kalakkad school boys. Thoppur மண்ணின் மைந்தர்கள், நீங்கள் ரெடி ஆயிட்டீங்களா? அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய கோசல்ராம் நகர் அணியினர். தோப்பூர் மண்ணின் மைந்தர்கள் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வந்துவிட்ட காரணத்தால் கோசல்ராம் நகர் அணி வீரர்கள் உடனடியாக ஆடுகளத்திற்குள் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆனா டீம் ரெடி, சீக்கிரம் வந்துடலாம்.
அடுத்த போட்டியாக தோப்பூர் விசஸ் கோசல்ராம் நகர். இந்த போட்டியை நமது மரியாதைக்குரிய களக்காடு காவல்துறை அதிகாரி அவர்கள் துவங்கி வைப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோசல்ராம் நகர் அணியினர் விரைவாக ஆடுகளத்திற்கு வரவும். தோப்பூர் அணியினர் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வந்துவிட்ட காரணத்தால் உடனடியாக ஆடுகளத்திற்குள் வரவும்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டங்கள் உள்ளன.
ஆ, ஆட்டம் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது. உடனடியாக தோப்பூர் அணியினர் மற்றும் கோசல் ராம் நகர் அணியினர் உடனடியாக ஆடுகளத்திற்குள் வரவும். இப்ப தோப்பூர் சீக்கிரம் வந்துருங்க மக்கா. உங்களுக்கு எல்லாம் ஒரே ரூல்ஸ் தான். டெக்னிக்கல் பாயிண்ட் உண்டுனா உண்டு தான், பாத்துக்க. சீக்கிரம் வந்துருங்க.
களக்காடு அணி வீரர்கள் நான்கு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடிய தாளைக்குளம் அணி வீரர்கள் பதினான்கு வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
முயற்சி செய்தால் வெற்றி பெறலாம். களக்காடு ஸ்கூல் பாய்ஸ்
கடைசி இரண்டு நிமிடம் ஆட்டம் மட்டுமே உள்ளது.
கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம் மட்டும்.
ஒரு நிமிடம். உடனடியாக தோப்பூர் விசஸ் கோசல்ராம் நகர் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கோசல் ராம் நகர் அணியினர் உடனடியாக ஆடுகளத்திற்குள் நீங்கள் வந்துவிடலாம். தோப்பூர் அணியினர் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வந்துவிட்ட காரணத்தால் நீங்கள் விரைவாக ஆடுகளத்திற்குள் வந்துவிடலாம். அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க அண்ணா, ஹோம் டீமே பக்கத்துல வந்துட்டு. கோசல் ராம் நகர் அணி வீரர்கள் உடனடியாக ஆடுகளத்திற்குள் வந்துவிடலாம். ஆட்டம் நிறைவு கட்டத்தை எட்டியுள்ளது.
ஜெர்சி நம்பர் ஒன் ஃபைவ் தங்களது அருமையான முயற்சி, ஆனால் அதற்கு தாளைக்குளம் அணியின் வீரர்கள் இடம் கொடுக்கவில்லை. இந்த வீரரை பிடித்தால்
Raid for Thalaikulam. Thoppur versus Kosalram Nagar.
அடுத்த டீம், அடுத்த டீம் உள்ள வந்துருங்க.
Thoppur Kosalram Nagar.
மேட்ச் முடிஞ்சிட்டு.